ഹായ്, നമ്മുടെ പുതിയൊരു വീഡിയോയിലേക്ക് സ്വാഗതം. ഞാൻ ബാംഗ്ലൂർ നിറയെ ചെന്നായകളും ചെന്നായ കുട്ടികളും ഒക്കെ ഉള്ളൊരു കെനലിലാണ് ഇപ്പോൾ ഉള്ളത്. ഇത് നിങ്ങൾക്കിപ്പോൾ കാണുമ്പോൾ തന്നെ അറിയാം, ഒരു ചുമന്ന നിറത്തിലുള്ള ചെന്നായ, ഒരു വെള്ള കളർ, അങ്ങനെ എല്ലാ കളറിലുള്ള ചെന്നായകളും ചെന്നായ കുട്ടികളും ഒക്കെ ഇവിടെ ഉണ്ട്. നമുക്ക് ഓരോരുത്തരെയായിട്ട് അവരെ ഒന്ന് പരിചയപ്പെടാം. അതുപോലെ തന്നെ നമ്മൾ ഈ കെനലിൻ്റെ ഓണറായ MAHENDRA VERMA. Hi Anna, how are you?
Hi, Fine, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? நிறைய சென்னாய் போல் இருக்கிற இவ்வளோ டாக்ஸை வச்சுருக்கிறீங்க, நிறைய பப்பீஸ் இருக்குது.
Russia യിലെ സൈബീരിയയിൽ നിന്നുള്ള കണ്ടാൽ ചെന്നായ്ക്കളെ പോലെയൊക്കെ തോന്നിപ്പിക്കുന്ന നമുക്കേവർക്കും ഇഷ്ടപ്പെട്ട ഈ സുന്ദരി സുന്ദരന്മാരെയാണ് നമ്മളിന്ന് പരിചയപ്പെടാനായിട്ട് പോകുന്നത്.
ചെന്നായകളെന്ന് ഇവരുടെ ഒരു ജനറലി ഉള്ളൊരു ലുക്ക് കൊണ്ട് ഞാൻ പറഞ്ഞതേ ഉള്ളൂ. നമ്മുടെ എല്ലാം പ്രിയപ്പെട്ട Siberian Husky. അപ്പോൾ ഈ കെന്നലിൽ എല്ലാ കളറിലുള്ള സൈബീരിയൻ ഹസ്കീസ് ഉണ്ട്. അപ്പോൾ അതിൻ്റെയൊക്കെ ഡീറ്റെയിൽസ് നമുക്ക് പുള്ളിയോട് തന്നെ ചോദിക്കാം. അണ്ണാ, உங்களோட கென்னலோட பேர் என்ன?
Main stone, Main stone
main stone. இது பெங்களூரில் எந்த இடத்துல இருக்குது?
பெங்களூரில் எம்எஸ் பாளையா அந்த ஒரு ஸ்தலத்தில்.
ஓகே, அங்கே தான் இந்த கென்னல் உண்டு. ஸோ நம்ம கென்னலில் வந்து எல்லா மோஸ்ட்லி எல்லா கலரும் ஹஸ்கீஸ் இருக்குது.
ஆமாம் ஆமாம். எல்லா கலரும் ஹஸ்கியில் எல்லா கலர்ஸும் இருக்குது.
என்னென்ன கலரெல்லாம் இருக்காங்க?
ஹஸ்கியில் ரெட் அண்ட் ஒயிட் இருக்குது, ஃபுல் ஒயிட் இருக்குது, milk white, black and white இருக்குது, சால்ட் அண்ட் பெப்பர் இருக்குது, ஸோ கிரெயின் ஒயிட் இருக்குது.
இந்த pure white. ah ஆஹா ஆஹா. ஸோ அந்த மாதிரி எல்லா கலரும் இருக்காங்க.
எல்லா ஹஸ்கியில் எல்லா கலர்ஸ், எல்லா கேட்டகரி.
ஃபுல் டைம் எந்த டைமில் என்கொயர் பண்ணால் பப்பீஸும் அவைலபிள்.
Any time.
அந்த பப்பீஸு ரேட்டு வந்து எந்த ரேஞ்சில் வரும்?
தேர்ட்டி தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் வரைக்கும்.
ஆ ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் குவாலிட்டியில் ஹையர் குவாலிட்டி பப்பி எல்லாம்
குவாலிட்டிஸ், லைனேஜ் எல்லாம் பிளட் லைன்ஸு மேலே டிபெண்ட் ஆகும், டிபெண்ட் ஆகும்.
எல்லாம் டிபெண்டாக அந்த அளவுக்கு தேர்ட்டி டு ஒன் லேக் வரைக்கும் இருக்கிற பப்பீஸ் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இம்போர்ட் Dogs எவ்வளோ வச்சுருக்காங்க?
இம்போர்ட் டாக் ஃபைவ் Dogs இருக்குது.
அதில் இது இம்போர்ட்டா?
இவன் import, direct import, Thailand import, Thailand import, இவ்வளோ தாய்லாந்து இம்போர்ட்டு, இம்போர்ட்டு
எந்த country import? Thailand import. இது ஸோ இது ரெண்டுமே இம்போர்ட்டு. ஸோ இந்த காம்பினேஷனில் பப்பீஸ் வந்தால் நல்லாயிருக்கும். இது ரெட் அண்ட் ஒயிட், இது பியூர் ஒயிட்.
நல்லாயிருக்கும். இப்போ குட்டி போட்டிருக்கு.
பப்பீஸ் இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், குட்டி போட்டிருக்கு.
இப்போ குட்டி போட்டிருக்காங்க இந்த காம்பினேஷனில்.
ஆமாம் ஆமாம்.
பார்க்க ஒரு வுல்ஃப் மாதிரியெல்லாம் இருந்தாலும் ரொம்ப பாவமான ப்ரீடு இது.
ரொம்ப பாவமான வீடு, நல்ல family dog, family attach dog இது.
family dog. எந்த ஒரு அக்ரஷனும்
அக்ரெசிவ் கடிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு இருக்காது. நைன்ட்டியில் ஹண்ட்ரடில் ஒன் பர்சன்ட் தான் அந்த மாதிரி இருக்கும்.
ஏதாச்சும் ஒரு டாக், அதுவும் நம்ம வளர்க்கையில் ஏதாச்சும் மோசமாக.
ஓவர் Dogs தான் இருக்கும். வளர்க்கையில் மிஸ்டேக்ஸ். ஆமாம் ஆமாம், அதுக்கு வளர்க்குறவங்க மேலே டிபெண்ட் ஆகும்.
ஆமாம்.
மற்றபடி family dogs, family dogs க்யூட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும், ரிச் லுக்காக இருக்கும்.
ஓ, very good breed. ஆமாம், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கு.
ஸோ
ஆமாம். ஸோ இந்த கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்காங்க, அந்த ரெட் அண்ட் ஒயிட்டு.
ஆமாம் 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 ஆமாம்.
நீங்கள் எவ்வளோ வருஷம் இந்த ஹஸ்கியில் இருக்காங்க?
ஸோ ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு. ப்ரொ only huskies fifty ten இயர்ஸாக ப்ரொஃபஷ்னலாக பண்ணிகிட்ருக்கு
Only huskies பண்ணிகிட்டு இருக்காங்க. டென் இயர்ஸாக ப்ரொஃபஷனலாக Husky மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
பண்ணிகிட்ருக்கு ப்ரொஃபஷனல் ஹஸ்கி மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கேன்.
Very good. நீங்கள் இப்போ வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக Husky பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எப்படின்னா, நம்ம இந்த கிளைமேட்டுக்கு இது Husky பத்தாது அந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் பேட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கா உங்களோட கணக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஹஸ்கியை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு எல்லா Dogs மாதிரி மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ வெளியே வெளியே கட்ட முடியாது, கேட்டில் கட்ட முடியாது.
கண்டிப்பாக. ஆ
ஸோ கே ஹஸ்கியை பொறுத்தவரைக்கும் இந்த கோட்டு ஜாஸ்தி இருக்கிறதுனால ஸோ காற்று சர்க்குலேஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இவங்களுக்கு பாடியில்.
ஆமாம். ஆ ஆமாம்.
ஸோ அதனால் கொஞ்சம் அவங்க இங்கே சுவாசிக்கிற இடம் கொஞ்சம் கொஞ்சம் கூலிங்காக இருக்கணும்.
கூல் கூலிங்காக இருக்கணும். அந்த ஆமாம்.
அது கம்பல்சரி.
ഡയറക്റ്റ് வெயிலெல்லாம்
வீட்டுக்குள்ளே வெயிலில் கேட்லலாம் கட்டக்கூடாது.
கண்டிப்பாக
ஸோ இது வந்துட்டு அந்த ஏர் கண்டிஷன் கொஞ்சம் கூலான பிளேஸில் மெயின்டைன் பண்ணணும்.
கண்டிப்பாக ஆ
பட் இந்தியா வெதருக்கு செட் ஆகும். எல்லா நம்ம ஸ்டேட்லேயும் எல்லா ஸ்டேட்லேயும் நாய் Husky dogs நம்ம கொடுக்குறோம், வச்சுருக்காங்க, நல்ல ஃபீட்பேக் இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை.
பட் என்னன்னாக்கா இது வேறு Dogs மாதிரி வெளியே கட்டியோ அந்த மாதிரி வளர்த்த முடியாது, வெயிலில் விட்டு வளர்க்க முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் க்ளீனாக மெயின் க்ளீனாக மெயின்டைன் பண்ணணும், க்ரோம் பண்ணணும்.
ஆ
ஃபீடிங்கும் கொஞ்சம் வந்துட்டு water maintenance twenty four hours water இருக்கணும் கம்பல்சரி.
நீங்கள் என்ன ஃபுட்டு ஃபீட் பண்ணுறாங்க டெய்லி?
ரொம்ப நைட்டில் சிக்கன் ரைஸ் கொடுப்போம்.
ஆ
மார்னிங்கில் ட்ரை ஃபுட்டு, ஆர்டிஃபிஷியல் ஃபுட்டு வரும்.
Okay okay okay.
Artificial food egg compulsory dogs பண்ணுவோம். ஸோ ஆஃப்டர்நூனில் கொஞ்சம் கர்டு. ஸோ கொஞ்சம் ஜாஸ்தி வெயில் சம்மர் கொஞ்சம் சூடாக இருக்கிற டைமில் ஐஸ் க்யூப்ஸ் பவுலில் போட்டு வச்சுட்டாக்கா ஸோ அவங்க லிக் பண்ணிப்பாங்க.
கொஞ்சம் கூழ குடிக்கிற தண்ணி. ஆமாம்,
லிக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். அதுலேயே தலை வச்சுட்டு கூட படுத்துப்பாங்க, நம்ம பார்க்க க்யூட்டாக இருக்கும்.
அதான் அதான்.
ஸோ இவங்க வந்து ஸோ அந்த மாதிரி ரொம்ப நல்ல Dogs மெயின்டைன் பண்ணாக்கா ரொம்ப நல்ல dogs, ஃபேமிலி Dogs, கிட்ஸு கூட ரொம்ப விளையா க்யூட்டாக விளையாடி ஆடி இவங்க பண்ணுறதே ஒரு தனி கே நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
ஸோ இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி மெயின்டைன் பண்ணால் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஆ kids கூட எல்லாம் கேமாக இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும். அது அது
ஏன்னா எல்லாரோட இவங்களோட ஆட்டிடியூட் ரொம்ப அழகாக இருக்கும் ஹஸ்கியை பொறுத்த வரைக்கும்.
கரெக்டு கரெக்டு.
ஸோ அதுதான் என்ன அட்ராக்ஷன் பண்ணுது.
നമ്മുടെ ഇവിടുത്തെ നാല് കിടിലൻ മെയിൽസ് ആണിത്. ஆனால் உங்களோட ரெட் அண்ட் ஒயிட் இது வந்து இம்போர்ட்டு, மீதி மூணு வந்து இம்போர்ட் சன்ஸு.
இம்போர்ட் இம்போர்ட் சன்ஸ். இவன் இவனுடைய சன்ஸ், இவன் இம்போர்ட் சன், இவன் இவனுடைய சன், இது வேறு blood line,
ஓகே ஓகே ஓ okay. நாலுமே டிஃப்ரெண்ட் பிளட் லைன்.
different same blood line son, red and white, black and white.
இது வந்து father and son. Okay, இது வந்து red and white, மீதி எல்லாம் வந்து black and white. So இதுதான் உங்களோட நாலு மெயில்ஸ் இந்த கெனலில்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ மீதி எல்லாமே ஃபீமேல்ஸ்.
ஃபீமேல்ஸ்.
നമ്മളിൽ പലർക്കും ഈ ഒരു ഡോഗ് ബ്രീഡിനോട് കൂടുതൽ പ്രണയം തോന്നാനായിട്ടുള്ള കാര്യം അവരുടെ ഈ ഒരു കണ്ണുകളുടെ പ്രത്യേകതയും അതുപോലെ തന്നെ അവരുടെ ആ ഒരു ബോഡി കളറിൻ്റെ പ്രത്യേകതയൊക്കെ കൊണ്ടാണ്. ചില ഡോഗ്സിനൊക്കെ രണ്ട് കണ്ണുകൾക്കും രണ്ട് നിറങ്ങളൊക്കെ ആയിരിക്കും. അങ്ങനെ എല്ലാം കൊണ്ടും ഒരു ചെന്നായയുടെ ലുക്കും എല്ലാം കൊണ്ടും നമുക്ക് അവരെ ആദ്യത്തെ ഒരു ലുക്കിൽ തന്നെ കാണുമ്പം തന്നെ ഇഷ്ടമാവും. നമ്മൾ ആദ്യം കണ്ട ആ ഒരു റെഡ് ആൻഡ് വൈറ്റ് മെയിലിൻ്റെയും അതുപോലെ തന്നെ ആ ഒരു പ്യുവർ വൈറ്റ് ഫീമെയിലിൻ്റെയും രണ്ടുപേരും ഇമ്പോർട്ടാണ്. അവരുടെ രണ്ടുപേരുടെയും കോമ്പിനേഷനിലുള്ള പപ്പീസാണ്. ഈ ഒരു കോമ്പിനേഷനിൽ കുറച്ച് വൈറ്റ് പപ്പീസും കൂടെ ഉണ്ടായിരുന്നെങ്കിൽ പൊളിച്ചേനെ അല്ലേ? കാണുമ്പോൾ ഇത്രയധികം ഗ്ലാമറുള്ളൊരു ഡോഗ് ബ്രീഡിനെ ആർക്കായാലും ഒന്ന് വാങ്ങാൻ തോന്നും. അപ്പോൾ അങ്ങനെ വാങ്ങാൻ തോന്നുന്നവരോട് എനിക്ക് കുറച്ച് കാര്യങ്ങൾ പറയാനുണ്ട്. ഏകദേശം ഒരു അറുപത് സെൻറ്റിമീറ്ററോളം ഉയരവും ഒരു മുപ്പത് മുപ്പത്തഞ്ച് കിലോയ്ക്കകത്ത് ഭാരം വരുന്ന ഒരു മീഡിയം സൈസ്ഡ് ഡോഗ് ബ്രീഡാണ് ഈ സൈബീരിയൻ ഹസ്കീസ്. അതുപോലെ തന്നെ അവരുടെ ആ ഒരു കോട്ടിൻ്റെ പ്രത്യേകത കാണുമ്പോൾ നല്ല ഭംഗിയാണെങ്കിലും മെയിൻറ്റെയിൻ ചെയ്യാനായിട്ട് നല്ല രീതിയിൽ ബുദ്ധിമുട്ടുണ്ടാകും. ബുദ്ധിമുട്ട് ഇൻ the sense additional നല്ല കെയറൊക്കെ ആവശ്യമാണ് മറ്റുള്ള ബ്രീഡുകളെക്കാട്ടിലും. നല്ല രീതിയിൽ ബ്രഷിങ്ങും അതുപോലെ ഗ്രൂമിങ്ങും ഒക്കെ വളരെ അത്യാവശ്യമാണ്. അതുപോലെ തന്നെ ഇവർ നല്ലൊരു ആക്റ്റീവ് ഡോഗ് ബ്രീഡും കൂടിയാണ്. അപ്പോൾ ഇവരെ വാങ്ങാനായിട്ട് ആഗ്രഹിക്കുന്ന ആൾക്കാർ ആരെങ്കിലും ഉണ്ടെന്നുണ്ടെങ്കിൽ ഈ കാര്യങ്ങളൊക്കെ ഒന്ന് മനസ്സിൽ വെച്ചേക്കുക. ഈ പറയുന്ന കാര്യങ്ങൾക്കൊക്കെ കുറച്ച് ടൈം ഉണ്ടെന്നുണ്ടെങ്കിൽ ഡെഫിനറ്റ്ലി നിങ്ങൾക്കൊരു Siberian Husky ഡോഗിനെ വാങ്ങാവുന്നതാണ്. ഭയങ്കര ക്യൂട്ടാണ്. അപ്പോൾ വാങ്ങിച്ചിട്ടുള്ള ആൾക്കാർ പലരും പറയുന്നൊരു കമൻറ്റാണ് അവർ സംസാരിക്കുകയൊക്കെ ചെയ്യുമെന്നുള്ളത്. അതായത് സംസാരിക്കുന്നത് പോലെയുള്ള സൗണ്ടുകളൊക്കെ ഉണ്ടാക്കുകയും നമ്മളുടെ അറ്റൻഷനും സ്നേഹവും ഒക്കെ കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് പലതരം കുസൃതികളും ഒക്കെ കാണിക്കുന്ന ഒരു നല്ലൊരു ഫാമിലി ഡോഗാണ് ഈ സൈബീരിയൻ ഹസ്കീസ്.
നിങ്ങൾക്ക് എന്ത് ഹസ്കീൻ്റെ കളർ വേണമെന്നുണ്ടെങ്കിലും പുള്ളിനെ കോൺടാക്ട് ചെയ്താൽ മതി. എല്ലാ ടൈമിലും മിക്കവാറും എല്ലാ കളറിലുള്ള പപ്പീസ് ഇവിടെ അവൈലബിൾ ആയിരിക്കും. അണ്ണാ thank you so much.
Thank you so much.
നമുക്ക് ഇതേപോലൊരു Pets റിലേറ്റഡ് വീഡിയോ ഒക്കെ ആയിട്ട് വീണ്ടും കാണാം. അതുവരെ ബൈ.